Welcome Tamil டிவியின் செய்தி அறிக்கை. இன்று இருபத்தி ஐந்தாம் திகதி முதலாம் மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை இன்று welcome Tamil டிவியின் ஊடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். நாட்டின் முதல் பெண்மணியாகும் தகுதியுள்ள மணப்பெண்ணை வலவீசி தேடிய சிராந்தி ராஜபக்ச. நாட்டின் முதல் பெண்மணியாக வரக்கூடிய தகுதியான பெண்ணை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாரியார் சிராந்தி ராஜபக்ச தனது மூத்த மகன் நாமல் ராஜபக்சவுக்காக தேடி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மஹிந்த ராஜபக்சவின் உறவுமுறை பெண்ணொருவர் அண்மையில் அவரை சந்திக்கச் சென்றிருந்ததுடன் சிராந்தி ராஜபக்ச கலந்துரையாடியிருக்கின்றார். அப்போது ராஜபக்ச குடும்பத்தின் இளைய மகன் ரோகித ராஜபக்சவின் திருமணம் பற்றி பேசப்பட்டுள்ளது. நாமல் ராஜபக்ச குறித்தும் பேசப்பட்டுள்ளது. வைத்தியருடன் தகாத உறவில் தாதி மனைவி கணவனால் கொடூரமாக வெட்டி கொலை. திருகோணமலையில் நடந்த பரபரப்பு. ராகமை கனேமுல்லை பகுதியில் நேற்றைய தினம் மனைவியை கத்தியால் வெட்டிய கணவன் கொலை செய்தமைக்கான காரணம் வெளியாகியிருக்கின்றது. கனமுல்லை பகுதியில் வசிக்கும் முப்பத்தி ஐந்து வயதுடைய பெண்ணொருவரே கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். குறித்த பெண் தனியார் வைத்தியசாலையில் தாதியாக கடமை புரியும் பெண்ணொருவரே இவ்வாறு கணவரால் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். குறித்த பெண் தாதியாக கடமையாற்றும் வைத்தியசாலையின் வைத்தியர் ஒருவருடன் தகாத உறவு கொண்டிருந்தமையினால் அதை அறிந்து கொண்ட கணவர் கணவர் பலமுறை எச்சரிக்கையும் விடுத்திருக்கின்றார். எனினும் குறித்த பெண் வைத்தியருடன் ஏற்படுத்தி கொண்ட தகாத உறவினை நிறுத்திக் கொள்ள மறுப்பு தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் வழமை போன்று ஒரு தினம் குறித்த பெண் கடமைக்கு சென்ற பின்னர் கணவருக்கு தொலைபேசி அழைப்பு ஒன்று வந்திருக்கின்றது. வைத்தியருடன் மனைவி தனியார் விடுதியில் இருப்பதாக அந்த அழைப்பு கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனையடுத்து கோபமடைந்த கணவர் மனைவி வீடு திரும்பியதுடன் அவரை கோபம் தீரும் வரை கத்தியால் வெட்டி கொலை செய்துவிட்டு போலீஸ் நிலையத்தில் சரணடைந்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் உரும்பிராயில் உதவும் நண்பர்களினால் கிளிநொச்சி மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைப்பு. போதிய வசதிகள் இல்லாமல் கல்வியில் முன்னேற துடிக்கும் மாணவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் முகமாக யாழ் உரும்பிராய் உதவும் நண்பர்கள் அமைப்பில் வடக்கில் பல்வேறு உதவி திட்டங்கள் முன்னெடுத்து வருகின்றனர். அந்த வகையில் உரும்பிராயில் உதவும் நண்பர்கள் அமைப்பின் சார்பில் கிளிநொச்சி பாரதிபுரம் விஞ்ஞான கல்வி நிலைய மாணவர்கள் நூறு பேருக்கு புத்தக பைகள் மற்றும் கற்றல் உபகரணங்கள் சில தினங்களுக்கு முன்னர் வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது.
வெறும் முப்பத்தி இரண்டு வயதில் இலங்கையின் மாநகர சபையொன்றின் மேயராக தெரிவாகிய சாதனை படைத்த சிங்களவர். இலங்கையில் மிகவும் இளம் மாநகர சபை மேயராக முப்பத்தி இரண்டு வயதான ஜனக நிசாந்த ரத்நாயக்கா என்பவர் இன்று பதவியேற்றிருக்கின்றார். பண்டாரவளை மாநகர சபை மேயராக அவர் பதவியேற்றிருக்கின்றார். ஐக்கிய தேசிய கட்சியின் மாநகர சபை உறுப்பினராக இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அரசியலுக்கு வந்த நிசாந்த ரத்நாயக்கா மஹிந்த ராஜபக்ச ஆட்சியில் நடந்த போர் வெற்றியின் பின்னர் ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து விலகி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இணைந்து கொண்டார். கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் பண்டாரவளை மாநகர சபை சுயேட்சை குழு கைப்பற்றியதுடன் அந்த குழுவில் போட்டியிட்டு தெரிவான நிசாந்த ரத்நாயக்க பிரதி மேயராக பதவியேற்றிருக்கின்றார். இலங்கை அரசாங்க ஊழியர்களுக்கு அடித்த மெகா அதிர்ஷ்டம். ஐக்கிய தேசிய கட்சியின் அதிரடி அறிவிப்பு. அரச ஊழியர்களுக்கு உரித்தான வாகன இறக்குமதி அனுமதி பத்திரங்களை வழங்குவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்று அமைச்சர் லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவிக்கின்றார். இன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போது அமைச்சர் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். அரச ஊழியர்களுக்கான வாகன இறக்குமதி அனுமதி பத்திரம் ரத்து செய்யப்பட்டமை ஒரு அநீதியான செயல் என்பதை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டுள்ளது. எனவே உரிய நிவாரணத்தை மீளவும் பெற்றுக் கொடுக்க நிதியமைச்சர் நடவடிக்கை எடுப்பார் என அவர் குறிப்பிடுகின்றார். நடுக்காட்டில் கிடந்த மர்ம பொருட்கள் இரவோடு இரவாக பெரும் தேடல். மன்னார் பேசாலை நடுக்குடா கடற்கரைக்கு அருகிலுள்ள காட்டுப்பகுதியொன்றில் பெருமளவு வெடிபொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த வெடிபொருட்கள் நேற்று மாலை மீட்கப்பட்டுள்ளதாக மன்னார் போலீசார் தெரிவிக்கின்றனர். நடுக்குடா கடற்கரையோரத்தில் காட்டுப்பகுதியில் கொள்கலன் ஒன்றில் மர்ம பொருட்கள் இருப்பதாக நேற்று மதியம் பேசாலை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்திருக்கின்றது. தகவலின் அடிப்படையில் குறித்த இடத்துக்கு விரைந்த போலீசார் அந்த பகுதியில் கொள்கலன் ஒன்றிலிருந்து கிளைமோர் மற்றும் நான்கு துப்பாக்கிகள், துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் தோட்டாக்கள் போன்றவை மீட்கப்பட்டிருக்கின்றன. தேசிய கல்வியியல் கல்லூரிகளில் விண்ணப்பங்கள் இம்முறை இணையம் மூலம் மட்டுமே. தேசிய கல்வியியல் கல்லூரிகளின் விண்ணப்பங்கள் இந்த முறை ஆன்லைன் முறையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுகளில் காபோத உயர்தர பரீட்சைகள் எழுதியவர்களில் தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை உட்செலுத்துவதன் மூலம் நிரப்ப வேண்டிய விண்ணப்ப படிவத்தை பெற்றுக்கொள்ள முடியும். வடக்கு மக்களுக்கு ஓர் இனிப்பான தகவல். யாழ் நோக்கி வருகின்றது புதிய தொடருந்து, புதிய ரயில் நிலையமும் திறப்பு. கிளிநொச்சி மாவட்டம் அறிவியல் நகர் பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்டு வரும் உப தொடருந்து நிலையம் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை திறந்து வைக்கப்பட உள்ளதாக தகவல் கிடைத்திருக்கின்றது.
இதனை போக்குவரத்து மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் அர்ஜுன ரணதுங்க ஆரம்பித்து வைக்க உள்ளதுடன் காங்கேசந்துறை கொழும்பு தொடருந்து மார்க்கத்தில் புதிய தொடருந்து ஒன்றும் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இலங்கை தொடருந்து திணைக்களம் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்த புதிய எஸ் பதிமூன்று என்ற தொடருந்து உத்தரதேவி சேவையாக கொழும்பு யாழ்ப்பாணம் காங்கேசந்துறை இடையில் சேவையினை ஆரம்பிக்க இருக்கின்றது. ரோஹிதவின் புதுமனைவி குறித்து பெருமிதமடையும் நாமல் ராஜபக்ச. முன்னாள் ஜனாதிபதியும் எதிர்க்கட்சி தலைவருமான மஹிந்த ராஜபக்சவின் இளைய புதல்வர் ரோஹித ராஜபக்ச தனது நீண்ட நாள் காதலியான டயானாவுடன் திருமண பந்தத்தில் இணைந்து கொண்டார். இவர்களின் திருமணம் தொடர்பான ரோஹித ராஜபக்சவின் மூத்த சகோதரர் நாமல் ராஜபக்ச வாழ்த்து தெரிவித்து குறிப்பொன்றையும் பதிவிட்டிருக்கின்றார். நீ எனது சகோதரன் மட்டுமல்ல, நண்பன். எனக்கு பிரச்சனைகள் வந்த நேரத்தில் என் அருகில் இருந்தாய். சில பிரச்சனைகளின் போது நாம் வலுவாக இருந்தோம். சிறிய வயதிலிருந்து நாம் ஒன்றாக ரகர் விளையாடினோம். நாம் பல அனுபவங்களை கொண்டுள்ளோம். எமது சகோதரத்துவம் பிரிக்க முடியாத வகையில் வலுவாக உள்ளது. எம்மை பிரிக்க முடியாது. திருமணம் செய்ய நீ சிறந்த பெண்ணை தெரிவு செய்துள்ளாய். இதனை விட சிறந்த பெண் எனது தம்பிக்கு கிடைப்பார் என எண்ணி பார்க்க முடியாது. கொழும்பு மாநகரில் வாடகை வீடுகளில் குடியிருப்போருக்கு அரசாங்கம் கொடுக்கும் இன்ப அதிர்ச்சி. கொழும்பு மாவட்டத்தில் வாடகை வீடுகளில் வசிப்பவர்களுக்கு நிரந்தர வீடுகளை வழங்க உள்ளதாக அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவிக்கின்றார். பதுளையில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். கொழும்பில் மூன்று லட்சம் பேர் வாடகை வீடுகளில் வசிக்கின்றனர். அதேபோல் ஐம்பதனாயிரம் குடிசை வீடுகள் காணப்படுகின்றன. இந்த நிலையில் இன்னும் சில ஆண்டுகளில் அவர்கள் அனைவருக்கும் சொந்த வீடுகள் வழங்கப்படும் என அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க குறிப்பிடுகின்றார். கிழக்கு மாகாண ஆளுநர் நியமனத்துக்கு எதிராக முடங்கிய மட்டு நகரம், வெறிச்சோடிய வீதிகள். கிழக்கு மாகாண ஆளுநராக கிஸ்புல்லா நியமிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று மட்டக்களப்பில் கதவடைப்பு போராட்டம் நடத்தப்பட்டிருக்கின்றது. கதவடைப்பால் மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள் முடங்கியிருக்கின்றன. மட்டக்களப்பு நகரத்தில் முழுமையாக வர்த்தக நிலையங்கள் பூட்டப்பட்டிருந்தன. அரச அலுவலகங்கள் சிலவும் பூட்டப்பட்டிருந்தன. கடந்த முறை நடத்தப்பட்ட கதவடைப்பில் பூட்டப்பட்ட வங்கிகள் தொடர்பில் போலீசார் விசாரணை செய்யப்போவதாக அறிவித்திருந்த போதும் இன்றும் நகரில் சில வங்கிகள் பூட்டப்பட்டிருந்தன. மாவட்டத்தின் தமிழ் பகுதிகள் முழுமையாக முடங்கியிருந்தன. வடக்கின் பிரம்மாண்ட சர்வதேச வர்த்தக கண்காட்சி யாழ் நகரில் கோலாகலமாக ஆரம்பம். வடக்கின் பிரம்மாண்ட சர்வதேச வர்த்தக கண்காட்சி இன்று வெள்ளிக்கிழமை காலை யாழ் நகரில் கோலாகலமாக ஆரம்பமாக இருக்கின்றது. பத்தாவது தடவையாக யாழில் முன்னெடுக்கப்படும் மேற்படி கண்காட்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியாகியுள்ளன. கண்காட்சிக்கான ஏற்பாடுகள் கடந்த பல நாட்களுக்கு முன்னரே ஆரம்பமாகிய நிலையில் இரு தினங்களாக கண்காட்சிக்கான முன்னேற்பாடுகள் மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளன. குறித்த கண்காட்சியில் நிர்மாணம், விருந்தோம்பல், உணவு, பானவகை, பொதியிடல், மோட்டார் வாகனம், தகவல் தொடர்பாடல், தொழில்நுட்பம், நிதியியல் சேவைகள், ஆடையணி, விவசாயம், நுகர்வோர் பொருட்கள் என பல வகையான பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. ஒருவேளை உணவுக்காக தெருவில் நின்று கையேந்தும் சிறுமிகள், தமிழர் பிரதேசத்தில் நடக்கும் பெரும் அவலம். இவர்களுக்கு கரம் கொடுக்க எவருமே இல்லையா? வாகரை பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட கதிரவெளி கிராமத்தின் பிரதான வீதியில் பெண் சிறுமிகள் உணவுக்காக கையேந்தும் காட்சி அனைவரையும் நெகிழ வைத்திருக்கின்றது. இது குறித்த புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்கள் வெளியாகி அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. பெண் பிள்ளைகளுக்கு அந்த இடத்தில் சிறந்த பாதுகாப்பு கூட இல்லை. இன்று சமூகத்தில் பெண்களுக்கு எத்தனையோ சீர்கேடுகள் தினமும் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. இப்படியான சந்தர்ப்பத்தில் இந்த பெண் குழந்தைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கருத்து வெளியிடுகின்றனர். இதேவேளை வாகரை பிரதேச செயலாளர் உட்பட அரசாங்க உத்தியோகத்தர்கள் மற்றும் கிராம மட்ட அமைப்புகள் தெருவில் கையேந்தும் பெண் குழந்தைகளுக்கு உதவ முன்வர வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கையும் வைக்கின்றனர். நாட்டில் புதிதாக அரபு கல்லூரிகள் நிறுவுவதற்கு தடை. நாட்டில் புதிதாக அரபு கல்லூரிகள் நிறுவப்படுவதை தடை செய்வதற்கும் தற்போது இயங்கிக் கொண்டிருக்கும் அரபு கல்லூரிகள் அனைத்தையும் வக்பு சபையின் கீழ் பதிவு செய்து அவற்றை கண்காணிப்பதற்கும் அஞ்சல் அஞ்சல் சேவைகள் மற்றும் முஸ்லிம் சமய விவகார அமைச்சர் தீர்மானித்துள்ளார். அஞ்சல் அஞ்சல் சேவை மற்றும் முஸ்லிம் சமய விவகார அமைச்சர் ஹலீம் இது தொடர்பான அறிவுறுத்தல்களை வக்பு சபையின் தலைவர் சட்டத்தரணி ஜசீன் மற்றும் முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்கள பணிப்பாளர் அஸ்வைக் மற்றும் மலிக் ஆகியோருக்கு வழங்கியிருக்கின்றார். நாட்டிலுள்ள அரபு கல்லூரிகள் தொடர்பில் அமைச்சர் ஹலீம் கருத்து தெரிவிக்கையில், நாட்டில் சுமார் முன்னூறு அரபு கல்லூரிகள் இயங்கி வருகின்றன. இவற்றில் பல முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டதாக இல்லை. திணைக்களத்தில் பதிவு செய்து கொண்டுள்ள அரபு கல்லூரிகள் ஒழுங்காக கண்காணிக்கப்படுவதில்லை. அவற்றின் செயற்பாடுகள் பற்றி அறிந்து கொள்ள முடியாது இருக்கின்றது. அரிசி ஆலைகளின் சுற்றாடல் உரிமம் தொடர்பான அவசர கூட்டம். கல்முனை மாநகர சபை எல்லைக்கு உட்பட்ட பெரிய நீலாவணையில் இயங்கி வருகின்ற அரிசி ஆலைகள் சுற்றாடல் உரிமம் தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்து ஆராய்வதற்காக ஒழுங்கு செய்யப்பட்ட அவசர கூட்டம் ஒன்று கல்முனை மாநகர சபை முதல்வர் செயலகத்தில் இன்று நடைபெற்றிருக்கின்றது. மாநகர முதல்வர் சிரேஷ்ட சட்டத்தரணி ரஹீப் தலைமையில் இடம்பெற்ற இந்த கூட்டத்தில் மாநகர ஆணையாளர் அன்சார், சுகாதார பிரிவு தலைமை உத்தியோகத்தர் அல்சன், மத்திய சுற்றாடல் அதிகார சபை உத்தியோகத்தர்களான ரியாஸ், திருமதி குமாரன், கல்முனை போலீஸ் நிலைய போலீஸ் பரிசோதகர் சம்சுதீன் ஆகியோர் அரிசி ஆலைகளின் உரிமையாளர்கள் பங்கேற்றிருந்தனர்.
அக்கரைப்பற்று நோக்கிச் சென்ற பஸ் மீது செங்கலடியில் கல்வீச்சு, பஸ்ஸின் சாரதிக்கு காயம். வாழைச்சேனையிலிருந்து அக்கரைப்பற்று நோக்கிச் சென்ற இலங்கை போக்குவரத்து சபை வாழைச்சேனை டிப்போவுக்கு சொந்தமான பஸ் மீது செங்கலடியில் தியேட்டர் மோகனின் துண்டுதலில் கல்வீச்சு. பஸ்ஸின் சாரதி திருச்செல்வம் தலையில் காயங்களுடன் ஏறாவூர் வைத்தியசாலையிலும் காயமடைந்த பெண்ணொருவர் செங்கலடி வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். கல்முனை மாநகர சபையை கண்டுகொள்ளாத இறைச்சிக்கடை உரிமையாளர்கள். கல்முனை மாநகர சபையின் கீழ் உள்ள மாடறுக்கும் இடத்தில் இறைச்சிக்கடை உரிமையாளர்கள் நோய்வாய்ப்பட்ட மாடு அறுக்கப்படுவதாகவும் கர்ப்பமாக உள்ள பசுமாடுகள் அறுக்கப்படுவதாகவும் மார்க்கத்துக்கு விரோதமான முறையில் மாடுகள் அறுக்கப்படுவதாகவும் அவற்றை கல்முனை மாநகர சபை கண்டுகொள்வதில்லை என்ற பாரிய குற்றச்சாட்டை காரைதீவு முஸ்லிம் காங்கிரஸ் பிரதேச சபை உறுப்பினர்களான இஸ்மாயில் ரனீஸ் மற்றும் சுதந்திர கட்சி உறுப்பினர் யாகிர் காரைதீவு பிரதேச சபை அமர்வில் தெரிவித்ததாக பிரதேச சபை உறுப்பினர் பஸ்மீர் நேற்று தருஸ்லாபா தொலைக்காட்சியில் நடந்த அடையாள நிகழ்ச்சியில் குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பில் கல்முனை மாநகர சபையின் பதில் என்ன? தற்போதைய அரசாங்கமோ ஜனாதிபதியோ பிரதமரோ தீர்வு திட்டம் ஒன்றை தருவார்கள் என்ற நம்பிக்கை தனக்கு கிடையாதென்றும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள புதிய அரசமைப்பு தொடர்பான அறிக்கை பல்வேறு படிமுறைகளை தாண்ட வேண்டி இருப்பதாக தற்போதைய அரசாங்கத்தில் எஞ்சியுள்ள ஆயுட்காலத்துக்குள் புதிய நிறைவேற்று சாத்தியம் இருக்கும் என்று தான் நினைக்கவில்லை என்று அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் அமைச்சர் ரிசாட் பதியுதீன் தெரிவிக்கின்றார். வவுனியா கலாச்சார மண்டபத்தில் அவருக்கு அளிக்கப்பட்ட வரவேற்பு விழாவில் கலந்து கொண்டு கருத்து உரைக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கை இராணுவத்தினர் இருவர் உயிரிழப்பு, மூவர் படுகாயம். மாலியில் நடத்தப்பட்ட தாக்குதலில் இலங்கையைச் சேர்ந்த இரு இராணுவத்தினர் உயிரிழந்திருக்கின்றனர். ஐக்கிய நாடு அமைதி காக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த இலங்கை இராணுவத்திற்கும் தலைமை தாங்கிய ஒருவரும் மற்றுமொரு இராணுவ வீரரும் உயிரிழந்திருக்கின்றனர். மிகவும் சக்தி வாய்ந்த வெடிபொருட்களை கொண்டு நடத்திய தாக்குதலில் இவர்கள் இருவரும் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. போலீசாருக்கு எதிராக இன்று முதல் இணையதளம் ஊடாக முறைப்பாடுகள் சமர்ப்பிக்கலாம். போலீசாருக்கு எதிராக இன்று முதல் இணையதளத்தினூடாக முறைப்பாடுகளை சமர்ப்பிக்க முடியுமென தேசிய போலீஸ் ஆணைக்குழு தெரிவிக்கின்றது. இதன் அடிப்படையில் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் W W W dot N P C dot G O V dot L K என்ற இணையதளத்தினூடாக இந்த முறைப்பாடுகள் செய்ய முடியும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அணில் குஞ்சுக்கு வழிவிட்ட இளைஞருக்கு நேர்ந்த பரிதாபம்.
மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் மூன்று பேர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக களுவாஞ்சிக்குடி போலீசார் தெரிவிக்கின்றனர். மட்டக்களப்பு பகுதியிலிருந்து களுவாஞ்சிக்குடி நோக்கி உந்துருளியில் சென்று கொண்டிருந்த நபர் வீதியை குறுக்கீடு செய்த அணில் குஞ்சுக்கு வழி விடுவதற்காக வேகத்தடையை சடுதியில் அழுத்தியிருக்கின்றார். இந்த நிலையில் செட்டிப்பாளையம் பகுதியில் வயலில் பூசை செய்வதற்காக பூசை பொருட்களுடன் பின்னால் வந்த முச்சக்கர வண்டி குறித்த நபரின் உந்துருளியுடன் மோதிக்கொண்டது. இதனால் இந்த விபத்தில் படுகாயமடைந்த மூவர் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இதன்போது உந்துருளி மற்றும் முச்சக்கர வண்டி ஆகிய இரண்டும் கடும் சேதத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது welcome Tamil டிவியின் ஊடாக இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து இன்னும் ஒரு இலங்கை பற்றிய செய்தி குறிப்பில் உங்களை சந்திப்போம். உங்கள் ஆதரவை வேண்டி நிற்கின்றோம். நன்றி.